கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, பரலோகமன்னா நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா, பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய இருதயத்தில் ஒரு பயம், இது நடக்குமா நடக்காதா, இது செயல்படுமா செயல்படாதா என்கிற கலக்கமும் பயமும் நம்மளை ஆட்கொள்ளுது. எனக்கு உங்கள் ஒவ்வொருவரை பார்த்து கர்த்தர் சொல்கிற வார்த்தை, பயப்படாத. ஃபஸ்ட்டு உங்களை பார்த்து சொல்கிறாரு, பயப்படாத, நான் பெரிய காரியத்தை செய்வேன். யோவேல் 2வது அதிகாரம் 21வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, தேசமே பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்த வசனத்துக்கு முன்னாடி என்னுடைய பெயரை எழுதி வச்சிருக்கிறேன். தேசமே என்கிற இடத்துல என்னுடைய பெயரை எழுதி வச்சிருக்கேன். ஜெயசீலன் பயப்படாதே, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அந்த வசனத்தை படிக்கும் பொழுதெல்லாம் என்னையும் அறியாமல் எனக்குள் ஒரு தெய்வீக விசுவாசம் எழும்பும். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாத பெரிய காரியங்களை ஆண்டவரால் செய்ய முடியும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு முறை நம்ம Cross tv சேனலுக்கு பணம் அனுப்பணும். 3,60,000 ரூபா அனுப்பணும். என் கையில் 3,40,000 ரூபா இருக்குது, 20,000 ரூபா இல்லை. எனக்கு யாரும் பணம் அனுப்பலை, பேங்கில் டிரான்சாக்ஷன் வரலை, யாரும் காணிக்க கொடுக்கலை. என் இருதயம் கலங்கினது. அது மதிய நேரம் 3 மணிக்கு பணம் அனுப்பலைன்னா சேனலை கட் பண்ணிடுவாங்க. நான் சொல்கிறது ஒரு 5-7 ஆண்டுகளுக்கு முன்னாடி. ஸோ தூத்துக்குடிக்கு மாத்திரம் 3,60,000 ரூபாய் 20ஆம் தேதி அப்படி ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். 1 மணி ஆச்சு, என்கிட்ட பணம் இல்லை. நான் சோர்ந்து போய் இருக்கும் பொழுது கர்த்தர் என் அருகாமையில் வந்து கர்த்தர் என்னை பார்த்து சொன்ன காரியம், அன்று நிறைய காரியம் பேசினார். ஜெயசீலன் பயப்படாத, நான் பெரிய காரியத்தை செய்வேன். நான் சுவிட்ச் ஆன் பண்ணி வச்சுட்டு வெளியே வாரேன். ஒரு வயதான தாயார் வெளியே நிற்கிறாங்க.
என்னை பார்த்து ஸ்தோத்திரம் ஐயா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் சொன்னேன், உள்ளே வந்திருக்கலாம்லம்மா அப்படின்னு சொன்னேன். இல்லையா, நான் மீன் வியாபாரம் செய்யக்கூடிய மீன்காரி, நான் உள்ளே வந்தால் மீன் ஸ்மெல் வந்துடும். சொல்லுங்கம்மா. ஐயா, காருக்கிட்ட என் கணவர் நிற்கிறாங்க. போய் அவங்களிடத்த பேசும்பொழுது தான் சொன்னாங்க, Cross tv மூலமாக என் கணவர் ரட்சிக்கப்பட்டாங்க. பயங்கரமான குடிகாரர், ஒரு வருஷமாக பணம் சேர்த்து வைக்கிறாங்க. இந்தாங்கய்யா அந்த காணிக்கை எண்ணி பார்த்தா சரியாக 20,000 ரூபாய். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். எனக்கு மட்டும்தான் செய்வாரா? ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நிச்சயம் செய்வார். சங்கீதம் 126:3 சொல்கிறது, மகிழ்ந்து களிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யோவான் 1:50 நாத்தான்வேலை பார்த்து இயேசு சொன்னார், கபடற்ற உத்தம இஸ்ரவேலனே, இதிலும் பெரிதானவைகளை காண்பார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, பயப்படாதீங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். உங்கள் இருதயம் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களிகூறும்படிக்கு பெரிய காரியம் நடக்கும், கர்த்தர் செய்வார். வில்லியம் கேரி சொல்வார், கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியத்தை எதிர்பார். நீங்கள் கர்த்தரிடத்திலிருந்து பெரிய காரியத்தை எதிர்பாருங்க, நிச்சயமாக செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பயப்படாதீங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.